Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதையும் பின்னர் செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதீர்கள். பின்னர் காஃபி சூடாறிவிடும், பின்னர் நமக்கு வயதாகிவிடும், பின்னர் நம் இன்றைய நண்பர்கள் நம்மை விட்டு பிரிந்து வெகு தூரம் போய்விடுவார்கள், பின்னர் நாம் சொல்ல வந்த வார்த்தைகள் சொல்லப்படாமலே போய்விடும், பின்னர் நம் ஆர்வம் குறைந்துவிடும், பின்னர் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடும், பின்னர் நாள் இருண்டு இரவாகிவிடும், பின்னர் வாழ்க்கை ஓடிவிடும். நீங்கள் அந்த வாய்ப்பை இழந்திருப்பீர்கள். பின்னர் அதை செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று நீங்கள் வருந்துவீர்கள். வருத்தம் ஒரு கசப்பான மாத்திரை. Regret is a bitter pill. Don't leave anything for later. மனதை பக்குவப்படுத்த வேண்டுமானால் யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். இந்த நடைமுறை உங்களது மனதிற்கு வலிமை சேர்க்கும். உறவு என்பது ஒரு புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கம் தவறு என்பதற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதே. நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏன்னா அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாது. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கிறான் என்றால் வாழ்க்கையில் நாமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கைதான். பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். அலட்சியப்படுத்தவர்களுக்கு பரிசளித்து விடுங்கள். மௌனம் என்னும் நிராகரிப்பில் நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வதும் கடினம், வீழ்த்துவதும் கடினம். காரணமின்றி காரியமில்லை. காரணத்தை ஆராயாதே, காரியத்தை முடி. காரியத்தின் முடிவில் காரணம் துலங்கும். எல்லாவற்றிற்கும் தயாராக இருங்கள். இன்று உங்களை பிடிக்கும் சிலருக்கு நாளை பிடிக்காமலும் போகலாம். ஒரு வேண்டுகோள் நண்பா, சபைகளில் பாடும்போது என் பெயரை மட்டும் உச்சரித்து விடாதீர்கள். இந்த ஊருக்கு பழி சொல்ல தெரியும், வழி சொல்ல தெரியாது. விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் ஆயிரம் ரூபாயில் ஆனந்தம் கொண்டவனும் உண்டு, பத்து கோடி ரூபாய் பத்தாது என்று சொன்னவரும் உண்டு. நீங்கள் எடுக்கும் முடிவில்தான் எல்லாம் உள்ளது. ஆம், செல்வம் என்பது பொருளில் இல்லை, மனதின் நிறைவில் உள்ளது. அந்த நிறைவை அடைந்தவன் அரசன், அதை இழந்தவன் ஆண்டி. குறுகிய காலத்துக்கு சந்தோஷமாக இருக்க விரும்பினால் பழி தீர்த்துக்கொள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் அனைவரையும் மன்னித்துவிடு. ஒருவர் கடவுளிடம் கேட்டார், எல்லாம் ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டிருந்தால் நான் ஏன் முயற்சிக்க வேண்டும்? கடவுள் சிரித்து கொண்டே சொன்னாராம், ஆம், சில பக்கங்களில் நான் உன் முயற்சி போல என்றும் எழுதியிருக்கிறேன் என்று.
ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதில்லை, உன்னை இகழ்வதாலும் நீ தாழ்ந்து விடப் போவதில்லை. என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். குடும்ப சுமைகளை மொத்தமாக சுமந்து செல்பவர்களுக்கு ஒரு அறிவுரை நண்பா, உங்களையும் கவனிக்க தவறிவிடாதீர்கள். ஏனென்றால் உங்களின் வாழ்நாட்களும் உங்களுக்காக காத்திருந்து வெறுமனே கடந்து செல்கிறது. உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும்தான். அதை சகல மனிதர்களிடமும் நீ எதிர்பார்த்தால் உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்துக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். ஸோ சிந்தித்து செயல்படுங்கள் நண்பா. இந்த மூன்று ஆயுதங்கள் உங்களை பாதுகாக்கும். அது என்ன அப்படின்னா, ஒன்று மௌனம், ரெண்டாவது புன்னகை, மூணாவது தனிமை. இந்த மௌனம் எப்படி தெரியுமா? உன்னிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். அதாவது புன்னகை வந்த பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைக்கும். தனிமை பிரச்சனைகளை எதற்காக வந்தது என்று யோசிக்க வைக்கும். எளிய முறை படிப்பு எப்படி இருக்கும் என்று சொல்கிறேன். வெரி சிம்பிள் நண்பா. காலையில் சீக்கிரம் எழுந்துவிடு, அதுவே உன் வாழ்க்கையின் முதல் முதல் முன்னேறம் முன்னேற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில் சீக்கிரம் எழுந்துவிடு, புத்தகத்தை திறந்து வை, உனக்கு பொருத்தமான கல்வி தர உன் பெற்றோர் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்று நினை, படிக்க தொடங்கு, அவ்வளவுதான், படிச்சு முடி. ஒரு ஆண்மகனை என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய புரோட்டீன் சாப்பிடு, வெயிட் தூக்கு, பணத்து மேலே கவனம் வை, உன் வேலையை மட்டும் பாரு, உன்னை முழுசாக நம்பு. உன் வாழ்க்கையில் இருக்கிற ninety nine percentage problems solve ஆகும். ஸோ வாழ்க்கையில் உங்கள் மனது அப்படின்றது உங்கள் மனசு தான் உங்களுக்கு ராஜ்யம் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோ வேணுன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங்.